ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது சுகர். இந்த சுகர் அப்படிங்கிறது நம்ம ஒரு நோய் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்முடைய உடம்புல ஏற்பட்ட ஒரு சின்ன குறைபாடு தான். அந்த பேங்க்ரியாஸ் கணையம் சரியாக இயங்கக்கூடிய நிலைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு கண்ட்ரோலில் முதல்ல கட்டுக்கோப்புக்கு வந்துடும். பலவிதமான நம்ம யோக சிகிச்சைகள் கொடுத்துருக்கோம். நமது பதஞ்சலி யோகம் யூடியூப் பார்த்து நேயர்கள் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, இன்னும் எங்களுக்கு சுகருக்கு பலவிதமான சிகிச்சைகள், டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் சிகிச்சைகள் கொடுங்க, நாங்கள் அதை பார்த்து பயின்று நிச்சயமாக எங்களை நாங்களே மேம்படுத்திக் கொள்கின்றோம் அப்படிங்கிற வகையில் நம்ம இன்றைக்கு மீண்டும் சுகரை வந்து நம்ம கட்டுக்கோப்புக்கு கொண்டு வருவதற்கும் அது வராமல் சிறப்பாக வாழ்வதற்குரிய பயிற்சிகளை இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம அடிக்கடி சொல்வது தான், இந்த யோகாசனங்களே எடுத்துக்கோங்க, முத்திரைகளே எடுத்துக்கோங்க, இது வந்து யோக பயிற்சிகள். இரண்டாவது மிக முக்கியமானது ஒன்று என்னன்னா அசனம், அதாவது உணவு. இந்த இப்போ சுகர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உணவில் எப்படி இருக்கணும்? காலை சிறுதானியம், மாலை சிறுதானியம், மதியம் மட்டும் கொஞ்சம் ரைஸ் எடுத்துக்கோங்க. சிறுதானியத்தில் நீங்கள் குதிரைவால் அரிசி இருக்குது, கம்பம், கேழ்வரகு, இந்த மாதிரி அதில் நீங்கள் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் இதில் நீங்கள் செஞ்சு காலையில் பொங்கல், உப்புமா அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிடணும். பால் அவாய்ட் பண்ணிக்கோங்க, சீனி அவாய்ட் பண்ணிக்கோங்க. காஃபி டீக்கு பதிலாக நீங்கள் வந்து வெறும் பிளைன் டீயில் வந்து லெமன் போட்டு ஜீனி எதுவுமே போடாமல் குடிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நடைப்பயிற்சி அவசியமாக வச்சுக்கோங்க. சாப்பிட்ட முன்னே ஒரு பத்து நிமிஷம், ரொம்ப நேரம்லாம் வேண்டாம், ஏன்னா நம்ம யோக பயிற்சி பண்ண போகிறோம். இந்த யோக பயிற்சி நமக்கு முழுமையான பலனை கொடுக்கும். நடைப்பயிற்சி சாப்பிட்டோன்னு ஒரு பத்து நிமிஷம் நடக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. இரவு வந்து ஒன்பதரைலேருந்து பத்து மணிக்குள்ள மேக்ஸிமம் நைன் தேர்ட்டிக்கு படுக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. இரவு சாப்பாடு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள இந்த சிறுதானிய உணவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நம்ம பயில போகின்ற இந்த யோக பயிற்சியை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிச்சயமாக முதல்ல நமக்கு எவ்வளவு அது உங்களுக்கு கவுண்டிங் அதிகமாக இருக்குது, முந்நூறுக்கு பயிற்சி, நானூறுக்கு பயிற்சி, அதை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். இந்த உணவு முறை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு நாவடக்கத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த யோக பயிற்சி வக்ராசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். தனுராசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இரண்டு முத்திரைகள், வருண முத்திரை, சுமண முத்திரை பார்க்க போகிறோம். இதை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுக்கு கட்டுக்கோப்புக்கு வந்துடும்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், கட்டுக்கோப்பு வந்துருச்சுல அப்படின்ட்டு நம்ம மீண்டும் நம்ம சாப்பாட்டை மாற்றக்கூடாது. நீங்கள் அந்த கட்டுக்கோப்பான அந்த உணவு முறையில் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அந்த இரண்டு நேரம் சிறுதானியம், அதே மாதிரி காஃபி டீ பால் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜீனி சேர்க்கறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு இரவு சாப்பாடு ஆறரைலேருந்து ஏழு மணிக்குள்ளே அரை வேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும், அந்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். டென்ஷன் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு சின்முத்திரையை நம்ம பண்ண போகிறோம். இதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை காலை மாலை இருவேளையும் இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம், மீதி நாட்கள் பண்ணிக்கலாம். பிரெக்னன்ட் லேடிஸ் வந்து இதற்கு முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்கள் தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வக்ராசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போறோம். இந்த ஆசனத்தினுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேரா உட்காந்துக்கணும். ரெண்டு கால் நீட்டிக்கிட்டேன், நிமிர்ந்து உட்காந்துருக்கேன். ஒரு கால் படி மடிச்சுக்கிட்டேன், இந்த கை இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். One two three four five six seven eight nine ten. அடுத்த கால் மடிச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. எந்த கால் மடிச்சிருக்குமோ அந்த கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. அடுத்த ஆசனம் தனுராசனம் பண்ண போறோம். இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோ. இப்போ நம்ம முக்கியமான மூன்று முத்திரைகள் பண்ண போறோம். முதல் முத்திரை சின் முத்திரை. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. இரண்டு நிமிடம் காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. இது மன அமைதியை கொடுக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவா மூச்சை உள்ளெழுத்து மெதுவா மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். கணையத்திற்கு, பேங்க்ரியாஸுக்கு நல்ல சக்தி கிடைக்கும். அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை சுமண முத்திரை. கை இந்த மாதிரி வச்சுக்கோ. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ இந்த ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி ஒரு முப்பது தடவை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின் முத்திரை, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இது வந்து சுகர் இல்லாதவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்றைக்கு உங்களுக்கு வயது இருபது இருக்கலாம், முப்பது இருக்கலாம். சார் நான் நார்மலாக இருக்கேன், மகிழ்ச்சி தான். இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. வயது ஆகும் பொழுது உங்களுக்கு சுகர் அப்படிங்கிற பிரச்சனையே வராது. இப்போ இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு சார் சுகர் ப்ராப்ளம் இருக்குது. முதல்ல அது ஒரு டிசீஸ்ன்னு நினைக்காதாங்க, அது குறைபாடுன்னு நினைக்காதாங்க. அதில் இருக்கக்கூடிய சின்ன குறைபாடு தான். அந்த குறைபாடை நிவர்த்தி செய்வதற்கு அசனம், ஆசனம். அசனம்ங்கிறது உணவு, ஆசனம்ங்கிறது நாம் செய்யக்கூடிய யோக பயிற்சிகள், யோகாசனங்கள், முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியானம். ஸோ நீங்கள் உணவில் கரெக்டாக கட்டுக்கோப்பா இருங்க. ஏற்கனவே கூறியது போல காலையில் சிறுதானியம், இரவு சிறுதானியம், மதியம் மட்டும் கொஞ்சம் ரைஸு, நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. காஃபி, டீ, பால் அதில் சீனி போட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. இனிப்பு எதுவுமே வேண்டாம். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் கட்டுக்கோப்புக்கு வந்துடும்.
அதற்கப்புறம் நீங்கள் இது வாழ்க்கையில் லைஃப் ஸ்டைலாகவே மாற்றிக்கிடணும். அந்த இரண்டு நேரம் சிறுதானியம் சாப்பிட்றதையும் உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த பயிற்சியை விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இதை பார்க்கக்கூடியவர்கள் நிறைய நபர்கள் பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்கலாம். அவங்கெல்லாம் டாக்டர்கிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க. தாராளமாக உங்கள் மருத்துவத்தையே சார் இப்போ இந்த யோகா பயிற்சி பண்ணிகிட்டே வரேன், டெஸ்ட் எடுத்து பாருங்கள். ஒரு twenty one days forty eight days அது கிராச்சுவலாக கண்ட்ரோலுக்கு வரும்பொழுது டாக்டருடைய ஆலோசனைப்படியே கிராஜுவலாக அவரே மாத்திரையை குறைச்சிட்டே வந்துடுவார். ஆஃப் மாத்திரை, கால் மாத்திரை, அப்புறம் மாத்திரையே இல்லாமல் கொண்டு வந்துடலாம். நான் சொல்கிறது ரொம்ப ஹெவியாக உள்ளவங்க. மற்றபடி ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்களும் இன்றைக்கு விழிப்போடு இந்த பயிற்சியை பண்ணுங்க. சுகர் இல்லாமல் சுகமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.